ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் துவையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 10 வெண்டைக்காய் எடுத்து பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வதக்கலாம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் வந்து எண்ணெயிலே வதக்குவாங்க. அந்த குழ குழப்பு போகிற அளவுக்கு வதக்குவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காய் வந்து குழ குழப்பு போய் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இது ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். வெண்டைக்காய் வதக்கின அந்த வாணல்லே லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
2 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம்.
பருப்பு லைட்டாக செவந்து வந்துடுச்சுங்க. இப்போ வந்து அதே 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பும் போட்டுக்கிறாங்க. உளுத்தம்பருப்பு அரைந்துருச்சுங்க. 4 காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறாங்க. துண்டு இஞ்சி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிறாங்க. பல்லு பூண்டும் ஒரு சின்ன உருண்டை அளவுக்கு புளியும் எடுத்து போட்டுக்கு வதக்கிறாங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காவும் துருவி போட்டுக்கிறேன். இதையும் தேங்காவையும் நல்லா போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்குங்க. வதங்கின உடனே நம்ம மிக்சி ஜாருக்கலாம். அவ்வளோதாங்க. எல்லாம் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் வதக்கிட்டாங்க. இப்போ வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறாங்க அரைக்கிறதுக்கு.
வதக்கின வெண்டைக்காயை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அரைச்சின்னு வந்து துவையலை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாங்க. துவையலை தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. போட்டுக்கிறாங்க. துவையலில் போட்டுக்கலாங்க. அதுதான் வெண்டைக்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம், தோசைக்கு இட்லிக்கு வச்சு சாப்பிட்லாங்க. நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.